அந்தேரி கிழக்கு மரோல் மொரசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் ஆதி அன்னை ஸ்ரீ லிங்கேஸ்வரி கோவிலில் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு ஏககுண்டம், மாலை ஐந்து முப்பது மணிக்கு அகில மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி எட்டு லட்சுமி மலர்கள் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. அகில மண்டல பூஜை என்பதில் அகிலமும் அடங்கும். அகிலத்தோர் ஆதி அன்னையின் அகில மண்டல பூஜை அகிலத்துக்கும் செய்துள்ளனர். இந்த அகிலத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த ஒரு மண்டல பூஜையை நிறைவு செய்து அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த பூஜை பொருந்தும். நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பவை ஒரு மண்டலம். இந்த மண்டலம் என்பது அகில மண்டல பூஜை வாழ்வதற்கு பல வழிகள். இந்த பல வழிகளுக்குள் ஒரு மண்டலத்துக்குள் வாழ்ந்து பலம் பெறலாம் என்ற நம்பிக்கையை கொண்டவருக்கு இந்த அகில மண்டல பூஜை அனைத்தும் அவர்களுக்கும் சிறப்பு பலனை தரும். அகில மண்டல பூஜை ஒற்றுமைகள் தன்னடக்கி தனக்குள் இறை சக்தி அடக்கி மற்றவருக்கு தன்னால் எது இயலுமோ அதை மனசாலும் உள்ளத்தாலும் தருவதும் தந்து மனசாந்தி கொள்வதும் ஒரு மண்டலத்து என்பது பொருளாகும். அகில மண்டலம் ஆற்றல் கொடுக்கும் மண்டலம், அருள் மண்டலம், பேர் மண்டலம், புகழ் மண்டலம், சிந்தை மண்டலம், சிங்கார மண்டலம், உச்சி மண்டலம், உள்ளத்தில் அமைந்திருக்கும் உண்மை மண்டலம், சக்தி மண்டலம், சர்வ சக்தி அன்னை லிங்கேஸ்வரி அகில மண்டலம் அருள் படைத்து அருளாக ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் வாழும் வழிகளில் பெரும் புகழாகி புகழுக்கு கண்ணாகி ஒன்பது கிரகத்திற்கும் பனிரெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் உரியவை அனைத்தும் ஒரு மண்டலமாகும். அகில மண்டல பூஜை ஆற்றல்கள் அடக்கி அன்பழகு சொல்லடக்கி சுவையடக்கி பேரழகு தனக்குள்ளே தரணியில் ஒவ்வொருவரும் சிறந்து வாழ வேண்டும் என்று எண்ணி நாற்பத்தி எட்டு நாட்கள் தவ பலனை ஒன்றடக்கி வாழ்வதற்கு உரியவை அகில மண்டல பூஜை. இந்த அகில தாயின் அருளை பெற்றவருக்கு கருணை உண்டு, காத்தருள் தருவதுண்டு, பெருமை உண்டு, குடும்பத்தில் நல்ல செல்வம் உண்டு, செல்வ செழிப்பு உண்டு, கருணையாக காத்தருள் புரிந்து வருவாள் என்பது தன்மையாகும். ஆதி பொருளும் அருள் பொருளும் ஆனந்த பொருளும் அனைத்தும் ஆதி அன்னை ஸ்ரீ சுயம்பு லிங்கேஸ்வரியின் அருளின் சொல்லாகும் என்றும் அன்னையின் அருள் எல்லாம் அகிலத்தின் மேன்மைக்கு ஏற்றதும் தன்மையாகும்.
பூஜையை தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு ஆண்டு பொதுக்கூட்டம், ஒன்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. நிறைவாக பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அகில மண்டல பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
பூத்திட பூத்திட லிங்கேஸ்வரி வருவாள். பூத்திட பூத்திட லிங்கேஸ்வரி வருவாள். அகில மண்டல தவசுக்கு பூவாய் தருவாள். மண்டல தவசுக்கு எங்களுக்கு பூவாய் தருவாள். பூவினை ஒன்றினை எங்கள் மனதினில் பூத்திட வைப்பாள். மண்டல தவசுக்கு எங்களுக்கு மாலைகள் அணிந்தன தருவாள். ஐப்பசி நாளில் மாலை அணிந்தன வைப்பாள். மண்டல தவசுக்கு பூவாய் ஒன்றினை தருவாள். பூத்திட பூத்திட லிங்கேஸ்வரி வருவாள். ஐப்பசி நாளில் ஒடுக்கத்தினாளில் மாலைகள் அணிந்தன வைப்பாள்.